ஒரு சமயம் தாரகாசுரன் அப்படிங்கிற அசுரனுடைய ஆட்சியில தேவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததுனால அவங்க யாருடைய கண்ணிலையும் பட்டுடக்கூடாது அப்படின்னு சிறியதொரு உருவமான எறும்புடைய உருவம் எடுத்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய மூலவர் லிங்கம் மண்புற்று வடிவில் அமைந்திருக்கு. இதனால நேரடியா அபிஷேகம் செய்யாம நீர் புகாதவாறு கவசம்லாம் பொருத்திட்டு அதற்கப்புறமா அபிஷேகம் செய்யறாங்க. சுமாரா இருநூத்தி ஐம்பது அடி உயரம் இருக்கக்கூடிய குன்றின் மீது எறும்பீஸ்வரருடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. நூற்றி இருபத்தி ஐந்து படிகள் ஏறுவது மூலியமா இந்த திருக்கோயிலுக்கு நாம போகலாம். இந்த திருக்கோயில்ல மும்மூர்த்திகள்ல இருவரான திருமாலும் பிரம்மாவும் வந்து வழிபட்டிருக்காங்க. தேவர்களுடைய தலைவனான இந்திரனும் அகத்திய மாமுனிவரும் நைமிச முனிவர்னு ஏகப்பட்ட பேர் வந்து வழிபட்டிருக்காங்க. இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த திருக்கோயிலானது தஞ்சை மாநகரிலிருந்து திருச்சி மாநகருக்கு போகக்கூடிய நெடுஞ்சாலை ஓரமாகவே திருவெறும்பூர்ல அமைந்திருக்கு. வாங்க இந்த திருக்கோயிலை பற்றி இன்னும் பல விஷயங்களை பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது தனித்து இருக்கக்கூடிய உயரமான ஒரு குன்றின் மேல அமைந்திருக்கு. இந்த மலை அடிவாரத்திலேயே அரசு காத்தம்மன் கோயில்னு கிராம தேவதையுடைய கோயிலானது இருக்கு. ஒரு மரத்தடியில விநாயகருக்கான ஒரு சன்னதியானது இருக்கு. விநாயகரை சுற்றியும் நிறைய நாகங்களுடைய சிலைகளானது வைக்கப்பட்டிருக்கு. விநாயகருக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த தெப்ப குளமானது பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. பெயருக்கு ஏற்றாற் போல பிரம்மதேவனால இந்த தீர்த்தமானது உருவாக்கப்பட்டிருந்திருக்கு. பிரம்ம தீர்த்தத்தில் நீராடக்கூடியவங்களுக்கு அவர்கள் செஞ்ச பாவமானது கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே இந்த தீர்த்தத்தை பாவநாச தீர்த்தம்னு அழைக்கிறாங்க. வைகாசி மாதம் இந்த திருக்கோயிலுக்குரிய தெப்ப திருவிழாவானது இங்க நடைபெறுது. மலை மேல் இருக்கக்கூடிய கோயில்ல மூலவருடைய சன்னதியை சுற்றி உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் அமைந்திருக்கு. மலையே ஒரு பிரகாரமா கீழ ஒரு பிரகாரமாவும் அமைந்திருக்கு. இங்கதான் தேரோட்டம் புறப்பாடுகள்லாம் நடைபெறுது. பிரம்ம தீர்த்தத்திற்கு எதிராக அருள்மிகு செல்வ விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அருகிலேயே ராமபக்தி ஹனுமாருடைய ஒரு திருக்கோயிலும் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா அரண் போன்று காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நுழைவாயில் வழியா உள்ளார நுழைஞ்சோம் அப்படின்னா அங்க நிறைய வாகனங்களானது வைக்கப்பட்டிருக்கு. அங்கேயே நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. கொஞ்சம் மலை ஏறி மேலே வந்தோம் அப்படின்னா அங்கதான் மலைக்குரிய படிக்கட்டுகளானது தொடங்குது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல எழுபதாவது சிவாலயமா இந்த திருத்தலமானது விளங்குது. தேவார பாடல் பெற்ற காவிரியோடைய தென்கரை திருத்தலங்கள்ல ஏழாவது திருத்தலமா இந்த திருத்தலமானது விளங்குது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது திருக்கோயில்களானது இருக்கு. இவை மட்டும் இல்லாம திருமடங்கள்ட்டையும் அறக்கட்டளைகள்ட்டையும் கூட திருக்கோயில்களானது இருக்கு. இந்த ஒவ்வொரு திருக்கோயில்களுக்குமே தலப்பெருமையை சொல்லுற வகையில ஒரு thalapuranamaனது இருக்கும். அதுல தேவர்களோ இல்லைனா அவர்களுடைய தலைவனான இந்திரனோ அஷ்டதிக்கு பாலகர்களோ ஏன் மும்மூர்த்திகள்ல ஒருவரோ கூட வந்து இந்த திருக்கோயிலை வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. பெரும்பான்மையான திருக்கோயில்கள்ல தேவர்கள் வந்து வழிபட்டிருப்பாங்க. இந்த திருக்கோயிலையும் தேவர்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. ஆனா ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற திருக்கோயில்கள் போல இல்லாம இங்க அவங்களுடைய உருவலை இல்லாம எறும்புடைய உருவலை வந்து இறைவனை வழிபட்டிருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய thalapuranam படி அசுரர்கள்லாம் வாழ்ந்த காலத்துல தாரகாசுரன் ஒரு அசுரனானவன் இருந்திருக்கான். இவன் வேற யாரும் கிடையாது, நம்மள பலருக்கும் காசியபருக்கும் மாயைக்கும் பிறந்த மகனான சூரபத்மனை தெரிஞ்சிருக்கும். இவனுடைய சகோதரன் தான் இந்த தாரகாசுரன். இந்த தாரகாசுரனுக்கு மிகப்பெரிய கடுமையான தவ பலமானது இருந்திருக்கு. தாரகனுடைய கடுந்தவம் பற்றி சிவமாக புராணத்துல கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒற்றை காலில் சூரியனை பார்த்து நூறு வருடங்களா தவம் செஞ்சிருக்கான். பெருவிரலை மட்டுமே ஊன்றி தரையில நின்ற வகையில நூறு ஆண்டுகள் தவம் செஞ்சிருக்கான். நீரை மட்டுமே சாப்பிட்டு நூறு ஆண்டுகள் தவம் செஞ்சிருக்கான். காற்றை மட்டுமே உட்கொண்டு எந்த விதமான திட ஆகாரமே இல்லாம நூறு ஆண்டுகள் தவம் பண்ணியிருந்திருக்கான். மரக்கிளைகளை பிடிச்சுக்கிட்டு நூறு ஆண்டுகள் தவம், அதோமுகமா நின்று நூறு ஆண்டுகள் தவம், பஞ்சர்கினி மத்தியில நின்று நூறு ஆண்டுகள் தவம்னு ஏகப்பட்ட தவங்களை செஞ்சு மிகப்பெரிய அளவு தவ பலம் பொருந்தியவனா இருந்திருக்கான். அப்பதான் இவன் ஒரு வரத்தையும் வாங்கியிருக்கான். சிவனுடைய குமாரனால மட்டும்தான் தனக்கு மரணமானது நேரணும், வேற யாராலையும் எனக்கு மரணமானது ஏற்படக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய வரத்தையும் வாங்கியிருக்கான். இதனாலதான் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமானது விரைவா நடந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. இதனால பெரும் பலம் பொருந்தியவனா பார்க்கப்பட்ட தாரகாசுரன் ஒவ்வொரு தேவர்களா போருக்கு அழைச்சு அவங்களோட போர் செஞ்சு அவங்களுடைய பகுதிகளை பிடிச்சிருந்திருக்கான். கடைசியா தேவர்களுடைய தலைவனா இருக்கக்கூடிய இந்திரனையும் அவன் விட்டு வைக்கல. அவங்களோடையும் போர் செஞ்சு அவங்களுடைய பகுதிகளையும் பிடிச்சிடுறான். இதனால மிகப்பெரிய அளவில் தாரகாசுரன் வளர்ந்து எல்லா தேவர்களையும் துன்புறுத்தவும் தொடங்குறான். எல்லா தேவர்களும் பிரம்மன்ட்ட போய் முறையிடுறாங்க. இது மாதிரி தாரகாசுரனுடைய தொல்லையை எங்களால் தாங்க முடியல, கண்டிப்பா தாரகாசுரனை மும்மூர்த்திகளை யாரோ ஒருவர் வதம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் பிரம்மன் சொல்றாரு, இதற்கான நேரம் வரும், நேரம் வரும் வரை நீங்கள்லாம் காத்து இருந்து தான் ஆகணும். எல்லா தேவர்களுமே பூலோகத்துல தென் கைலாயம்னு அழைக்கப்படக்கூடிய திருவெரும்பியூருக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய இறைவனை தொடர்ச்சியா பூஜிங்க, அவருடைய புதல்வனால தான் உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும்னு சொல்லி அனுப்புறாரு. தேவர்கள் எல்லோரும் தாரகாசுரனுக்கு ஒரு முடிவு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில இருக்கக்கூடிய திருவெரும்பியூருக்கு வராங்க. இங்க இருக்கக்கூடிய மலை மேலே ஏறி போய் தான் இறைவனை வழிபடணும். மலை மேலே ஏறும் பொழுது யாராவது அரக்கன் பார்த்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே ரொம்ப சிறியதொரு உருவமான எறும்புடைய வடிவத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. தேவர்களுடைய தலைவனான இந்திரனும் எல்லா தேவர்களும் எறும்பு வடிவம் எடுத்து இறைவனுடைய சன்னதியை வந்து அடையிறாங்க. இறைவனை ஏதாவது ஒரு மலர் கொண்டு பூஜிக்கணும் இல்லையா? அதனால இறைவனுடைய சொல்படியே கருநெய்தல் மலர் அப்படிங்கிற மலரை கொய்து வந்து இறைவனுக்கு தினமும் பூஜை செய்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு துன்பமானது அவங்களுக்கு ஏற்படுது. லிங்க வடிவில் அருள் பாலிக்கக்கூடிய மகாதேவர் மேலே என்ன பிசுக்கானது இருக்கு. இதனால சிறியதொரு கால்களை கொண்ட எறும்புகளாக இருக்கக்கூடிய தேவர்களால பூக்களை கொண்டு போய் இறைவன் மேலே வச்சு பூஜிக்க முடியல. எல்லா தேவர்களும் இறைவன்கிட்ட இது குறித்து முறையிடுறாங்க. இதனால மனம் கனிந்த ஈசனும் பார்த்தீங்கன்னா புற்றா மாறி எறும்புகள் மேலே ஏறுவதற்கு உதவியா தோற்றமானது சொரசொரப்பா இருக்கிறது போல மாற்றிக்கொள்றாரு. சற்றே தன்னுடைய தலையை சாய்த்த வண்ணமும் தோற்றத்தை மாற்றிக்கொள்றாரு. இதனால எறும்புகள் பூக்களை வசதியா எடுத்துட்டு போய் இறைவனுக்கு அர்ச்சனை செய்திருக்கு. தேவர்களுடைய வழிபாட்டை இறைவன் ஏற்றுக்கொண்ட பிறகு முருகனால அசுரன் அழிக்கப்பட்டான் அப்படின்றது மற்றொரு கதையா தொடருது. பிரம்மாண்டமான இந்த மலை மேல நூத்தி பதினைந்து அடிகள் ஏறியவுடன் நம்ம இந்த திருக்கோயிலை வந்தடையலாம். மலை மேல் இருக்கக்கூடிய இறைவனுடைய திருக்கோயிலுக்குள்ளார நுழைவதற்கு வடக்கு புறமா வாயிலானது கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்குள்ளார நுழைஞ்சோனையே இடதுபுறமா அம்பாள் சன்னதி தனித்து இருக்கிறதையும் வலதுபுறமா இறைவனுடைய சன்னதி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. கொடிமரத்தையும் நந்தியம் பெருமானையும் பலிபீடத்தையும் பார்த்துட்டு இறைவனுடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்க வலதுபுறமும் இடதுபுறமும் முருகனுக்கும் விநாயகருக்கும் தனித்தனி சன்னதிகளானது இருக்கு.
மலை மீது அமைந்திருக்கக்கூடிய மூலவருடைய சன்னதியில அர்த்த மண்டபத்துல ஆறு தூண்களானது இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே வேலைப்பாடுகளை கொண்ட பழமையான தூண்களா இந்த தூண்களானது இருக்கு. இந்த தூண்களுக்கு இடையே தான் பலிபீடமும் நந்தியம் பெருமானும் அமர்ந்திருக்காங்க. அவர்களை நேர் எதிரேயே இறைவனுடைய சன்னதியில இரண்டு புறமும் பிரம்மாண்டமா அழகான கலை வேலைப்பாடுகளோட இருக்கக்கூடிய துவார பாலகர்களை நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டு துவார பாலகர்கள்ல ஒருவர் கோபமாகவும் மற்றொரு துவார பாலகர் அமைதியான முகத்தோடையும் காட்சி கொடுக்குறாங்க. மூலவர் இறைவன் புராண கதைகள்ல கேட்டது போலவே மற்ற லிங்க பானங்களை போல ரொம்பவே மென்மையா வளவளப்பா இல்லாம எறும்புகள் ஏற சௌரியமா கரடு முரடான சொரசொரப்பான தோற்றம் கொண்டவரா அருள்மிகு எறும்பீஸ்வரர் நமக்கு அருள் பாலிக்கிறாரு. சுயம்பு மூர்த்தியா அருளக்கூடிய ஈசனுடைய திருமேனி மேல மத்தியில ஒரு பிளவானது இருக்கு. இந்த பிளவு இந்த லிங்கத்தையே ரெண்டு பகுதிகளா பிரிக்கிறது போல இருக்கு. இதனால வலதுபுறம் இருக்கக்கூடிய பகுதியை ஈசனுடைய அம்சம்னும் இடதுபுறம் இருக்கக்கூடிய பகுதியை அம்பாளுடைய அம்சம்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த லிங்கத்தை சிவசக்தி லிங்கம்னு குறிப்பிடுறாங்க. இறைவனை தரிசனம் பண்ணிட்டு இறைவனுடைய சுற்று பிரகாரத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்க இந்த திருக்கோயிலுடைய முன் மண்டபத்திலேயே பார்த்தீங்கன்னா நால்வருடைய திருவுருவங்களும் வைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய சன்னதி சுவரை ஒட்டின வகையிலேயே நர்த்தன கணபதிக்கு தனியொரு சன்னதியானது இருக்கு. அவர் அருகிலேயே தென்முகம் நோக்கிய கடவுளான தட்சிணாமூர்த்திக்கு தனியொரு சன்னதியானது இருக்கு. இவர்கள் எதிரிலேயே பெயர் குறிப்பிடாத சில தெய்வங்களுடைய திருவுருவங்களும் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா கன்னிமூலையில ஒரு விநாயகருடைய திருவுருவமானது இருக்கு. அவர் அருகிலேயே காசி விஸ்வநாதருடைய லிங்க மேனியானது வைக்கப்பட்டிருக்கு. நடு மையத்துல வள்ளி தெய்வானுடன் இருக்கக்கூடிய சுப்பிரமணியருடைய சன்னதியானது இருக்கு. முருகப்பெருமானுடைய சன்னதியில ஆறு பக்கங்களை கொண்ட ஷட்கோண யந்திரமானது இருக்கு. அவர் அருகிலேயே மற்றொரு காசி விஸ்வநாதரும் அவர் அருகிலேயே கஜலட்சுமியுடைய திருவுருவமானது இருக்கு. மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய கோஷ்ட சிற்பத்துல விஷ்ணுவும் வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய கோஷ்ட பகுதியில பிரம்மாவும் இருக்காங்க. உடனே துர்கை தேவிக்கும் அங்கேயே சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. இவர்கள் எதிரே சண்டிகேஸ்வரருக்கு தனியொரு சன்னதியும் இருக்கு. வடக்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய தெற்கு திசை நோக்கிய நடராஜர் மண்டபமும் நடராஜர் மண்டபம் அருகிலேயே மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய கைலாசநாதருடைய லிங்க திருமேனியும் நம்மளால பார்க்க முடியுது. அவர் அருகிலேயே பைரவரும் ஒரு லிங்க பானமும் இருக்கு. ஸ்வர்ண பைரவரா இருந்தாலும் ரொம்பவே பார்க்கறதுக்கு கோபமா காட்சியளிக்கிறாரு. அருகிலேயே விநாயகர் அமர்ந்திருக்காரு. அருகிலேயே சூரிய சந்திரர்களானவங்க இருக்காங்க. லிங்க பானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே நேர் எதிரேயே நவகிரகங்களுடைய சன்னதியும் அமைந்திருக்கு. இந்த திருத்தலத்துல அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை எறும்பு உருவம் எடுத்து தேவர்கள் வந்து வழிபட்டதனால இறைவனுக்கு எறும்பீஸ்வரர் அப்படின்ற பெயரானது ஏற்படுது. இந்த பெயர் மட்டும் இல்லாம மணிக்குடலாசபதி, திருவெறும்பியூர் உடைய நாயனார், பிப்பிலிகேஸ்வரர், பிப்பிலி அப்படின்னா எறும்பு அப்படின்னு வடமொழியில பொருள்படுது. மதுவனேஸ்வரர், மாணிக்கநாதர், மணிக்கூடலாசதேஸ்வரர், திருவெறும்பியூர் ஆழ்வார், திருமலை மேல் மகாதேவர், திருப்பெருந்துறை மகாதேவர்னு பல பெயரால குறிப்பிடுறாங்க. எறும்பீஸ்வரர் அப்படிங்கிற பெயருக்கு பின்னாடி எப்படி ஒரு புராண கதை இருக்கோ அது போலவே ஒவ்வொரு பெயருக்கு பின்னாடியும் மற்றொரு புராண கதையானது இருக்கு. மணிக்கூடாசலபதி பெயருக்கு பின்னாடியும் ஒரு கதையானது இருக்கு. ஒரு காலத்துல திருமாலுடைய படுக்கையா இருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் தெய்வ சங்கற்பத்தால ஒரு பிரச்சனையானது வருது. ஒருவருக்கொருவர் தங்களுடைய பலங்களை பாராட்டி தற்பெருமையானது பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆதிசேஷன் ஒரு படி மேலே போய் வட கைலாயத்தை தன்னுடைய உடலை கொண்டு மிகப்பெரிய அளவில் சுருட்டி பிடிக்கிறாரு. வாயுதேவன் அவருடைய பலத்தை காமிக்கிறதுக்காக தொடர்ந்து சண்டை மாரதமா வீச தொடங்கிக்கிட்டே இருக்காரு. வாயுவோடைய கொடுமையை தாங்க முடியாம பல தேவர்களும் பல உயிரினங்களும் அச்சம் கொள்றாங்க. பிரம்மன்ட்டு போய் முறையிடவும் செய்யறாங்க. பிரம்மன் போய் ஆதிசேஷன்ட்டு பேச தொடங்குறாரு. இதுதான் சரியான நேரம், தன்னுடைய பகைவன் வந்து திசை திரும்பி இருக்கான் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வாயுதேவன் மிகப்பெரிய அளவில் பலமான காற்றை வீசி அம்மலையுடைய சிகரங்களை ஏழு தீவுகளில் போய் விழுவுற மாதிரி செஞ்சிடறாரு. ஒரு சிகரம் விழுந்த இடம்தான் இந்த திருவெறும்பியூர். இது போலவே மலைக்கோட்டைக்கும் ஒரு கதையானது கூறப்படுது. மேலும் இந்த திருத்தலத்துல தான் அகத்தியருக்கு ஞான உபதேசமானது கிடைச்சிருந்திருக்கு. கும்பமுனியாகிய அகத்தியர் உலோபமுத்திரை அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. தொடர்ச்சியா இவங்களோட யாத்திரைகள் நிறைய செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில காவிரியுடைய தென்கரை திருத்தலமான இந்த திருவெறும்பியூர் திருத்தலத்திற்கும் வராரு. ரத்தன கூடமாகிய இந்த திருத்தலத்திற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் தொடர்ச்சியா பூஜை செய்து வராரு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா இறைவன் தேவியோட வந்து இவருக்கு காட்சியும் கொடுக்கிறாரு. அப்போ அகத்தியர் சிவபெருமானை நோக்கி எனக்கு ஞான உபதேசமானது செய்விக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. சிவபெருமானும் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து ஞான உபதேசம் செய்விப்பாருன்னு அருள் பாலிக்கிறாரு. அகத்தியரும் தொடர்ச்சியா முருகப்பெருமானை பூஜை செய்து வராரு. ஒரு நாள் தன்னுடைய தேவிகளோட மயில் வாகனத்துல முருகப்பெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து ஞான உபதேசமானது செய்தளிக்கிறாரு. இந்த திருவெறும்பூர் திருத்தலமானது புராணங்கள் படி மணிக்கூடம், ரத்தினக்கூடம், திருவெரும்பிபுரம், திரு எறும்பீசம், பிரம்மபுரம், இலக்குமிபுரம், மதுவனபுரம், ரத்தினக்கூடபுரம், மணிக்கூடபுரம், குமாரபுரம் இது போல பல பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த திருக்கோயில்ல பிரம்மன், திருமகள், ரதி, இந்திரன், தேவாதி தேவர்கள், அக்னி, முருகன், அகத்தியன், நைமிச முனிவர்னு பலரும் வந்து வழிபட்டு இருந்திருக்காங்க. இவர்களோட இந்த பகுதியை ஆட்சி செய்த சோழ மன்னர்களும் சுந்தர பாண்டியன் முதலான பாண்டிய மன்னர்களும் இறைவனை வழிபட்டு நிறைய திருப்பணிகளையும் செஞ்சிருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய மலை மேல் இருக்கக்கூடிய சுவாமியுடைய கோயிலையும் உள்பிரகாரத்திலையும் கீழே இருக்கக்கூடிய சில பகுதிகள்லன்னு மொத்தமா நாற்பத்தி ஒன்பது கல்வெட்டுகளானது இருக்கு. இந்த நாற்பத்தி ஒன்பது கல்வெட்டுகள்ல இங்க அருள் பளிக்கக்கூடிய இறைவனை திருமலை ஆழ்வார் அப்படின்னும், திருவெறும்பியூர் ஆழ்வார், திருவெறும்பியூர் உடைய நாயனார், தென்கைலாயத்து மகாதேவர், ஆதித்த பட்டாரகர்னு பல பெயர்களை கொண்டு அழைச்சிருந்திருக்காங்க. மனதார இறைவனையும் பரிவார தெய்வங்களையும் தரிசனம் செஞ்சுட்டு இறைவியுடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்றோம். எம்பெருமானுடைய மனம் கவர்ந்த நாயகி எழுந்தருளியுள்ள சன்னதியானது தெற்கு திசை நோக்கி தனியே அமைந்திருக்கு. இங்கு அருள் பாலிக்கக்கூடிய இறைவிக்கு அம்பிகை, சௌந்தரிய நாயகி, நறுங்குழல் நாயகி, மதுவனேஸ்வரி, ரத்தினம்மாள், மதுவனவிஸ்வதி, நறுமண குழலின்னு பல திருநாமங்களானது வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இறைவியுடைய கூந்தலானது மனம் பொருந்தியதா இருக்கும் அப்படிங்கிற பொருள்ல நறுமண குழலி அப்படிங்கிற பெயரானது வழங்கப்படுது. இந்த இறைவிக்கு தினமும் விதவிதமான அலங்காரமும் செய்யப்படுது. இந்த திருக்கோயிலுடைய சுவர்கள்லையும் வெளிப்புற சுவர்கள்லையும் இருக்கக்கூடிய கற்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கங்கே பல கல்வெட்டுகள் இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஏதோ ஒரு திருக்கோயில்கள்லேருந்து எடுத்து வந்து இங்கே வைத்திருப்பார்களோ அப்படின்ற எண்ணத்தையும் இது நமக்கு தோன்ற செய்யுது. இந்த திருக்கோயிலில் பல தீர்த்தங்களானது இருக்கு. திருக்கோயிலுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தம் பற்றி நம்ம பார்த்திருப்போம். இது போலவே பதும தீர்த்தம்னு ஒரு தீர்த்தமானது இருக்கு. இந்த திருக்கோயிலுடைய ஈசான திசையில இலக்குமியுடைய பெயரால இந்த தீர்த்தமானது அமைந்திருக்கு. மது தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தமானது அமைந்திருக்கு. இது தேவர்களால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா குமார தீர்த்தம். கோயிலுடைய வடக்கு புறத்துல குமார கடவுளுடைய பெயரால இந்த தீர்த்தமானது அமைந்திருக்கு. இவை மட்டும் இல்லாம சூரிய புட்கரணி, சந்திர புட்கரணி, கல்யாண தீர்த்தம்னு ஏகப்பட்ட தீர்த்தமானது இந்த திருக்கோயிலை சுற்றியும் அமைந்திருக்கு. இந்த திருத்தலத்துடைய தல விருட்சமா வில்வ மரமானது விளங்குது. இந்த திருக்கோயில்ல ஆண்டுதோறும் வைகாசி மாதத்துல பெருந்திருவிழாவானது கொண்டாடப்படுது. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வரையும் நடைபெறக்கூடிய இந்த பெரும் திருவிழால தீர்த்த வாரியம், பல்லக்கு விழாவும் தெப்ப திருவிழாவும் நடைபெறுது. திருநாவுக்கரசரால பாடப்பட்ட திருக்குறுந்தொகை, திருந்தாண்டகம் என்ற பதிகங்கள்ல திருவெறும்பியூரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஊரை பற்றிய சரித்திர செய்திகள்ல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடந்த போரில் இந்த திருத்தலத்துல போர் வீரர்கள் தங்கியிருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியுது. இந்த திருக்கோயில் அருகிலேயே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு மண்டபமானது இருந்திருக்கு. அந்த நூற்றுக்கால் மண்டபம் இடிந்து போன சிதலங்களை மட்டும்தான் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. இந்த திருக்கோயிலுடைய வடபுறத்துல கைலாசநாதருடைய திருக்கோயிலானது தனித்து அமைந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே சிறியதொரு கோயிலாக இருந்தாலும் ரொம்பவே அழகான தோற்றமுடைய கோயிலாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கு. இந்த மண்டபத்துடைய மீதம் இருக்கக்கூடிய தூண்கள் நிற்கிறத பார்க்கும் பொழுது ஏதன்ஸில் இருக்கக்கூடிய அக்ரோபோலிஸ் போலவே தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்கு. மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலில் இறைவனுடைய சன்னதிக்கு வலதுபுறமா ஒரு மடப்பள்ளியானது அமைந்திருக்கு. இந்த மடப்பள்ளி அருகே ஒரு சுரங்கமானது இருக்குன்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. இந்த சுரங்கம் தஞ்சாவூருக்கும் மலைக்கோட்டுக்கும் போகக்கூடிய அளவு பாதைகளை கொண்டது அப்படின்னு உறுதிப்படுத்தப்படாத ஒரு சில தகவல்களும் கிடைக்குது. இங்கு அருள் பளிக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் தொடர்ச்சியாக வந்து வழிபடக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பானது விரைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக அரசு வேலைகளும் வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு விரைவாக வெளிநாட்டு வேலையானது கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானதும் இங்கே இருக்குது. இங்கு அருள் பளிக்கக்கூடிய இறைவனை எறும்புகள் வந்து வணங்கி இருக்கிறதுனால இறைவனை நாமளும் வழிபடும் பொழுது சோம்பல் நீங்கி எறும்புகளை போல சுறுசுறுப்பாக நாமளும் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. மும்மூர்த்திகளை ஒருவரான படைக்கும் தொழிலை புரியக்கூடிய பிரம்மதேவனே அவருடைய பாவங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே தீர்த்தங்களை உருவாக்கி இறைவனை வழிபட்டிருக்காரு. இதனால பாவம் போக்கும் திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குது. மலை மேல திருக்கோயிலானது அமைந்திருந்தாலும் காலை ஆறரை மணிக்கே இந்த திருக்கோயிலானது திறக்கப்படுது. பன்னிரெண்டு மணி வரை திறந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் பின்பு நடை சாற்றப்பட்டு நாலரை மணியிலிருந்து எட்டரை மணி வரை திறந்திருக்கும். நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வரணும் அப்படின்னா திருவெறும்பியூர் ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. திருச்சியிலேருந்து வரீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் எளிமையாக போய் இறைவனுடைய அருள் பெறுவதற்கு உதவியா இந்த திருக்கோயிலுடைய கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. yathrigaனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.